ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிரித்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக தெரியும், ஆனால் சில கொஷின்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி சில கேள்விகள் பார்க்கலாம். மொதல் கேள்வி, வன்றணி. வன்றணிக்கு வன்மை கூட்டல் தனி ஆன்சர். ஓகேவா? காடிதனை. காடுதனை, காடு கூட்டல் இதனை. இல்லை, எத்தனை கொஷனுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு பாருங்கள். மருட்டுரை. மருட்டுரை ஆன்சர் ஆப்ஷன் பி, மருள் கூட்டல் உரை. அடுத்து நற்றிரம். நற்றிரம் ஆன்சர் ஆப்ஷன் சி, நன்மை கூட்டல் திறம். அஞ்சாவது பாருங்க, என் நாளும். இதுக்கு வந்து எந்த கூட்டல் நாளும்னு தோணும், ஆனால் ஆன்சர் பார்த்தோம்னா ஏ கூட்டல் நாளும், ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேவா? அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து இதை கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க, பிரித்து எழுதுகங்கிற பகுதியை. காரணத்தேர் ஆப்ஷன் சி, காரணத்து கூட்டல் ஏர். இருவிழி. இருவிழி இரண்டு கூட்டல் விழி. தண்டலிற்பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம்.